நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஸ்ரீ சம்பு மகரிஷி சித்தர் அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அவருடைய சித்தர் ஜீவசமாதிக்கு தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த சித்தர் ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, திருவல்றை, திருச்சி மாவட்டம் திருவல்றை கோவில் அங்கே இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது ஐயாவுடைய ஜீவசமாதி. ஸோ இதான் ஐயாவுடைய ஜீவசமாதி. ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். அதாவது ஐயா அவர்கள் வந்து அவர்களுக்கான அந்த இங்கே வர்ற பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் படித்து பார்த்துங்க. இதான். இதுக்கப்புறம் நம்ம ஜீவசமாதியை பார்க்க போகிறோம். இதுதான் ஜீவசமாதி இருக்கும் இடம். பின்னாடி இருக்கிறது சிவன் கோவில். இந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிவன் கோவில். இங்கே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாகம் முதல்ல நம்ம தரிசனம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து லிங்கம். அதுக்கப்புறம் வந்து லிங்கம் இருக்குது. ஸோ அப்படியே நம்ம வரோம். வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ள ஐயாவுடைய இடத்துக்கு வர்றோம். இதான் வந்து ஐயாவுடைய ஜீவசமாதி. இங்கே நாய்கள் இருக்குது. ஸோ வர்றவங்க பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு போட்டுருங்க. இதான் வந்து ஐயாவுடைய ஜீவசமாதி. ஐயாவுடைய இன்னொரு பேர் வந்து சிவப்பிரகாச சித்தர், சம்புரிசி என்கிற சிவப்பிரகாச சித்தர்.
வணக்கம். இந்த சமாதி ஐயாவோட ஜீவ சமாதி வந்து 1000 ஆண்டுகள் பழமையானதுங்க. 1000 ஆண்டுகள் பழமையானதாக இருந்தாலும் கடந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் வெளி உலகுக்கு தெரிய வந்ததுங்க. அதுக்கப்புறம் குரு பூஜையெல்லாம் ஆண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் குரு பூஜை வந்து கார்த்திகை மாதம் கடைசி சோமவாரத்தில் குரு பூஜை நடக்குங்க. கடைசி சோமவாரம்னா கடைசி கார்த்திகை கடைசி திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் 11, 12, 13 தேதிகளில் ஏதோ ஒரு தேதியில் வருங்க. ஒவ்வொரு வருஷமும் நடந்தது. இப்போ முடிஞ்ச குரு பூஜை கூட 105வது குரு பூஜைங்க. அதுக்கு இடையில ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பௌர்ணமி பூஜை தவறாமல் ஒரு கடந்த ஒரு 30 வருஷமாக நடந்துகிட்டு இருக்குங்க. இங்கே வர்றவங்களுக்கு திருமணத்தடை, உத்திரவகை குறை, கல்வி நிலையெல்லாம் ஓரளவுக்கு கிளியர் ஆகுதுங்க. மற்றபடி வியாழக்கிழமைகளில் குருவாரங்கிறதுனால ஜனங்க வந்துட்டு போயிருப்பாங்க. விசேஷம் வந்து பௌர்ணமிக்கும் கார்த்திகை கடைசி சோமவாரம் குரு பூஜை சிறப்பாக இருக்கும்.
அதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா ஜேஷ்டா தேவி இங்கே இருக்கிறது பாருங்க. இங்கே வந்து ஜேஷ்டா தேவி.
இது வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறது ஒரு சிவன் கோயில். இங்கே சிவன் கோயில் இருக்குது. அது பல்லவர் காலத்தில் குடைஞ்ச குடவேரை கோயில்.
பல்லவர் காலத்தில் குடைவரை கோயில்,
உள்ளே உள்ள சிவன் கோயில் சிவன் பேர் என்ன?
ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர்.
ஜம்புகேஸ்வரர். அகிலாண்டேஸ்வரி ஜம்பு. திருவண்ணாக்காவலில் இருக்க அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் தான் இங்கே இருக்கார். நிறைய பாம்புகள் கல்வெட்டு இருக்குது. 2 சிவலிங்கம் இருக்குது.
ஒன்று வந்து விண்ணமாக இருக்கிறதுனால தூக்கி ஓரம் வச்சுட்டாங்க.
ஒன்று
ஒரு லிங்கம் வந்து விண்ணமாக இருக்கிறதுனால ஓரமாக வச்சுட்டாங்க.
ஓரமாஸ்டாங்களா? இப்போது புது லிங்கம் ஒன்று பிரதிஷ்டை பண்ணது.
அதுக்காக புது லிங்கம் பிரதிஷ்டை பண்ணது.
ஓகே, ஒரு லிங்கம் தான் கணக்கு ஆக்சுவலி.
ஆமாம், கணக்கு.
ரொம்பவே ஒரு ரம்மியமான இடம். தியானம் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஏற்ற இடம். நீங்கள் ஆமாம், மன அமைதி, ரம்மியமான இடம்.
அமைதி, ரம்மியமான இடம். ரம்மியம்,
எந்த நேரம் வந்தாலும் நீங்கள் ஐயாவை தரிசிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. 24 மணி நேரமும் ஆல்வேஸ் ஐயா வந்து ஓப்பனில் தான் இருக்கார். ஸோ கதவும் கிடையாது, பூட்டும் கிடையாது.
கதவு கிடையாது, பூட்டு கிடையாது.
இதான் ஒரு மாதிரி வர போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. ஜம்புரிசி என்கிற சிவப்பிரகாச சித்தர் அவர்களுடைய ஜீவசமாதி இதுதான்.
ஒரு கற்பனை வரும் இப்படிதான்
இது ஒரு கற்பனையாக இருக்குது.
ஒரு 4-5 வருஷம் ஆகுது இது.
ஓ, இது வரைஞ்சு 4 வருஷம் தான் ஆகுதா? Okay okay. ஆனால் இது வந்து ஐயாவுடைய சீடருடைய ஜீவசமாதி. இந்த இடம் வந்து ஐயாவுடைய சீடருடைய ஜீவசமாதி இது. தன்னுடைய சீடரையும் பக்கத்தில் வச்சிருக்காரு ஐயா.
இந்த சமாதி அமைஞ்ச இடம் வந்து திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் திருவெள்ளருங்கிற கிராமத்தில் இருக்குங்க. திருவெள்ளரை கிராமத்துக்கு எப்படி போகணுன்னா திருச்சி துறையூர் பிரதான சாலையில் திருவெள்ளரைங்கிற பஸ் மண்ணச்சநல்லூருக்கு அடுத்தாப்புல ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குங்க. திருவெள்ளரை பஸ் ஸ்டாப்பில் இறங்கினாக்கா அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் இங்கே ஐயாவோட சமாதிக்கு வந்துடலாம். நடந்து வரலாம், ஆட்டோ கட்டோ பிடிச்சி வந்துடலாம்.
ரொம்ப நன்றி. திருச்சி வர்றவங்க இல்லை ஐயாவை தரிசிக்க இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஸோ கரெக்டான ரூட்டில் வந்துடுங்க. ஸோ ஐயா வேண்டி இந்த வீடியோ நிறைவு செய்வோம். குருவே சரணம், குருவே துணை. நன்றி, வணக்கம்.